இப்போ நான் பார்க்க போகிறது 9th maths first chapter எடுத்துக்காட்டு 1.21 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? ஏன்ற கணம் கொடுத்துட்டாங்க நம்ம கொஷின்லேயே. அடுத்து பாருங்க, B x such that x ஒரு பகா எண் மற்றும் எக்ஸ் லெஸ் தென் 11. இப்போ எக்ஸ் லெஸ் தென் 11 நமக்கு பகா எண்ணு கொடுத்துட்டாங்க. அப்போ 11 கிடையாது, 11க்குள்ளே இருக்கிற பகா எண் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு என்னென்ன ரெண்டு பகா எண்ணா 2 வரும், 3 வரும், 5 வரும், 7 வரும். சரிங்களா? நமக்கு அதுக்கு மேலே போனால் 11க்கு மேலே வந்துடும். அதனால் வந்து 2, 3, 5, 7. சரிங்களா? அடுத்து பாருங்கள், C equal x such that x belongs to N. என்ன நேச்சுரல் நம்பர்ஸ். இப்போ நேச்சுரல் நம்பர்ஸ் நமக்கு லிமிட் கொடுத்துருக்காங்களா? எப்படி இருக்கணும்? 5 5 லெஸ் ஆர் ஈக்குவல். அப்போ 5 இருக்கணும், 5 5க்கு மேலே. சரிங்களா? எக்ஸ் லெஸ் தென் 9, லெஸ் தென் 9னா 5 5க்கு மேலே இருக்கணும், 9 கிடையாது, 9க்கு உள்ளே இருக்கணும். அப்போ என்ன நம்பர்லாம் வரும்? 5 வரும், 6 வரும், 7 வரும், 8 வரும், 9 வராது. சரிங்களா? ஆனால் நமக்கு கீழே வந்து கோடு கொடுக்கல, கொடுத்துருந்தா 9 எடுத்துருக்கலாம், கொடுக்காதனால 9 தேவையில்லை. இதை வச்சு நம்ம என்ன கொடுத்துருக்காங்க? பங்கீட்டு முறையில் கொடுத்துருக்காங்களா? ஏ சேர்ப்பு இன்ட்டு பி வெட்டு சி ஈக்குவல் ஏ சேர்ப்பு பி இன்ட்டு வெட்டு ஏ சேர்ப்பு சி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம ரெண்டும் சமமா அப்படின்னு நம்ம செக் பண்ண சொல்லியிருக்காங்க. பார்க்கலாமா? பாருங்கள், சம் பார்க்கறதுக்கு முன்னாடி பங்கீட்டு பண்புன்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபார்மாக எடுத்து எழுதிக்கோங்க. இப்போது எடுத்துக்காட்டு கொடுக்கப்பட்டவை ஏன்ற கணத்தை அப்படியே எடுத்து எழுதியாச்சு. பி பகாயன் கேட்டிருக்காங்களா 11க்குள்ள வரைக்கும். இப்போது 2 வரும், 3 வரும், 5 வரும், 7 வரும். சரிங்களா? அடுத்து சி என்ன நம்பர்ஸ் வரும் நமக்கு? 5 வரும், 6, 7, 8 வரைக்கும் வரும், 9 வராது. இப்போ இது எடுத்து எழுதியாச்சா கொடுக்கப்பட்டவைன்ட்டு. நம்ம என்ன நம்ம நிரூபிக்க சொல்லி கேட்டிருக்காங்க? நிரூபிக்க வேண்டியவை. சரிங்களா? கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க. நிரூபிக்க வேண்டியவை என்னது? ஏ சேர்ப்பு இன்ட்டு பி வெட்டு சி ஈக்குவல் ஏ சேர்ப்பு பி வெட்டு ஏ சேர்ப்பு சி. ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? எப்பயும் போல் எல்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கலாம். பி வெட்டு சியை கண்டுபிடிச்சிட்டு அது கூட ஏ ஆட் பண்ணிப்போம். அதே போல் ஆர்ஹெச்எஸ் பார்த்தீங்கன்னா ஏ வெட்டு பி ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிடணும், அடுத்து ஏ சேர்ப்பு சி கண்டுபிடிச்சிடணும். கண்டுபிடிச்சி வர ரெண்டு மதிப்புகளையும் நம்ம எடுத்து ஈவன் பண்ணி எழுதும் போது இதுக்கான நம்ம வெட்டு நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள் எல்ஹெச்எஸ். எல்ஹெச்எஸ் என்னது? முதல்ல பி வெட்டு சி கண்டுபிடிக்கலாமா? பின்ற கணம் என்னது?
இப்போ பி என்ற கணம் என்ன கொடுத்துருக்காங்க? 2, 3, 5, 7 வெட்டு சி என்ன கொடுத்துருக்காங்க? 5, 6, 7, 8. சரிங்களா? இப்போ வெட்டுன்னு கொடுத்துருக்காங்களா? வெட்டுனா ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறது எடுத்து எழுதிக்கலாமா? இங்கே என்னென்ன பொதுவாக இருக்குது? இங்கே 5 இருக்குது, இங்கே 5 இருக்குது, இங்கே 7 இருக்குது, இங்கே 7 இருக்குது. வேறு எதுவும் பொதுவாக இல்லை. அப்போது இதை மட்டும் எடுத்து எழுதிக்கலாம். 5, 7. இதுதான் பி வெட்டு சி. சரிங்களா? இப்போ நம்ம ஏ கூட ஆட் பண்ணிக்கலாமா? இப்போ என்னாகும்? ஏ சேர்ப்பு இன்ட்டு பி வெட்டு சி ஈக்குவல் ஏ என்னது? 0, 2, 4, 6, 8. சரிங்களா? சேர்ப்பு கொடுத்துருக்காங்களா? சேர்ப்பு பி வெட்டு சி கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம 5, 7. இப்போ சேர்த்து எழுதலாமா? ஆர்டராக எழுதிக்கலாம். சேர்த்து எழுதும் போது 0, 2, 4, 4க்கு அப்புறம் 5, 5, 6, இங்கே 7 இருக்கா? 7, 8. சரிங்களா? அடுத்து ஆர்ஹெச்எஸ். ஆர்ஹெச்எஸ் என்னது? ஃபஸ்ட்டு ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிச்சிக்கலாமா? ஏ சேர்ப்பு பி, ஏன்ற கணம் என்னது? 0, 2, 4, 6, 8 சேர்ப்பு பி என்ற கணம் என்னது? 2, 3, 5, 7. இது பின்ற கணம். சரிங்களா? இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதிக்கலாமா? என்ன வரும்? 0 2 2 இருக்குது, 1 எழுதுனா போதும். 2 கமா அடுத்து 3 இருக்கா? 3 கமா அடுத்து 4 இருக்கா? 4 கமா அடுத்து 5, 5, 6, 7, 8. சரிங்களா? இது ஏ சேர்ப்பு பி. அதே போல் ஏ சேர்ப்பு சி என்ன பிடிச்சிக்கலாமா? ஏ கணம் என்னது? 0, 2, 4, 6, 8 சேர்ப்பு சி என்ற கணம் என்னது? 5, 6, 7, 8. இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுவோமா? எழுதும் போது என்னாகும்? 0, 2, 4, 5 இருக்கா? 5, 6, 2 6 இருக்குது, 1 எழுதுனா போதும். 6, 7, 8. இப்போ ஏ சேர்ப்பு பியும் ஏ சேர்ப்பு சி என்ன கண்டுபிடிச்சாச்சா? இப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஏ சேர்ப்பு பி வெட்டு ஏ சேர்ப்பு சி ஈக்குவல் ஏ சேர்ப்பு பின்னு கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம 0, 2, 3, 4, 5, 6, 7, 8 வெட்டு ஏ சேர்ப்பு சி கண்டுபிடிச்சிருக்கோம் 0, 2, 4, 5, 6, 7, 8.
இப்போ ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறத மட்டும் எடுத்து எடுத்து நம்ம எழுதிக்குவோமா? பாருங்கள், பொதுவாக இருக்கிறது இங்கே 0 இருக்குது, இங்கே 0 இருக்குது, 2 இருக்குது, 2 இருக்குது, 4 இருக்குது, 4 இருக்குது, 5 இருக்குது, 5 இருக்குது, 6 இருக்குது, 6 இருக்குது, 7 இருக்குது, 7 இருக்குது, 8 இருக்குது, 8 இருக்குது. இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. இதை மட்டும் எடுத்து எழுதிப்போமா? 0, 2, 4, 5, 6, 7, 8. இப்போ நமக்கு பாருங்கள், எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் பார்த்தீங்கன்னா ஒரே போல் சமமாக இருக்கா? அப்போ therefore LHS equal RHS. இப்போ ஃபார்முலா என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? என்ன நிரூபிக்க சொல்லியிருக்காங்க? ஏ சேர்ப்பு இன்ட்டு பி வெட்டு சி ஈக்குவல் ஏ சேர்ப்பு பி வெட்டு ஏ சேர்ப்பு சி. இதை நிரூபிக்க சொல்லியிருக்காங்களா? ஏன் நிறுவப்பட்டதுன்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.